அண்ணன் நடப்ப அச்சு மட்ட போல் சிரிப்பே சில்ல.
உம்மா உம்மா உம்மா. அண்ணன் நடப்பேன், அச்சு மட்டம் போல இருப்பேன், அச்சு மட்டம் போல இருப்பேன். சின்ன நட நடப்பேன், பெண்டுகளா சீனி மட்டம் போல இருப்பேன். ராஜா
ராஜா யார் அந்த ராஜா?
ராஜா வருவாகன்னு ஏ ஏ ஏ ராஜா வருவாகன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
ராஜா வருவாங்கன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
ரோஜா பூ வாடி இருக்கு, பெண்டுகளா ராஜா வர காணலையே. மாமா
எந்த மாமா?
மத்தாளக்கார மாமா,
ஏய்
என் மாமா
ஏய், என்ன நடக்குதுங்க இந்த? ஏய் என்ன ஆயா அங்க வர ஸ்கிரீன் எடுத்து வரானா? ஏ ஏ
என்ன உதவி நீலகண்ட உதவி துண்டு வத்தாதுன்னு ஸ்கிரீனையே
ஸ்கிரீன் எடுத்துட்டு வரானா?
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா வருவாங்கன்னு மல்லாக்க படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுலடி?
ஆய்தான்
யார் அந்த ஐட்டம்?
மருங்காபுரி ஆய்தான். வாய கம்பியை காய வச்சு இழுக்க மாட்டேன். அம்மா அத்தை வருவாங்கன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
போடு. ஆத்தே என்னவா?
கூசுது புதுசுல பழசு பீஸு.
ஏன்? ஓஹோ ஓஹோ, கைப்படாத ரசம்.
அகலமா படுத்திருந்தேன். ஐத்தானு ஆடு கடிச்சிருச்சு, ஐட்டத்துல ஆடு கடிச்சிருச்சு.
எதுலடி?
அண்ணன் நடப்பேன், அச்சு மட்டம் போல இருப்பேன், அச்சு மட்டம் போல இருப்பேன், சின்ன நட நடப்பேன், பெண்ணுகளா சீனி வட்டம் போல இருப்பேன். மியூசிக் பார்ட்டி அடி குமுக்குறீங்க.
டேய் ஜில்லு, எல்லாம் ஒன்னைய பார்த்தோன்னு தாண்டி அப்படியே ஏறுது, அப்படியே இறங்குது.
ராடு இறங்குதுன்னு சொல்லு, ஏறுதுன்னா சொல்லாத.
என்னவா இந்த சும்மா போட்டு கொண்டாத.
நீ என்ன உன்னைய போட்டுக்கிட்டு ஏறுது?
அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ அண்ணா, ஆ என்ன சத்தியம்லாம் பண்றேன்?
அடியே ஜில்லு, சத்தியமா சொல்றேன்டி. ஆமாடி கேளுடி, நானும் எத்தனையோ பெண்களை பார்த்துருக்கேன்.
ஆ அது தெரியும், நீ கொல்ல பொம்பளைய பார்த்துருக்கீங்க.
ஏய், அப்புறம் ஊர்ல என்ன தப்பா நினைக்க மாட்டாங்களா?
உண்மை தானே சொல்றேன்.
அதை சொல்லடி, போறப்ப வாரப்ப.
அதைத்தான்.
அப்படி எத்தனையோ பெண்களை பார்த்தாலும் இன்னைக்கு தான் நம்ம ஒரு மேடையில நம்ம மந்தைக்கு முன்னாடி இப்படியெல்லாம் பார்க்கிறேன்.
ஆ எப்படி
நெஞ்செல்லாம் மசர் முளைச்ச பொம்பளைய பார்க்கிறேன்.
முகரம் பேச்ச பாரு, பழமை பாரு. உனக்கெல்லாம் அண்ணா உலக அனுபவம் பத்தலை.
ஏன்?
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா.
ஓஹோ,
ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
அப்ப உன்னை தொட்டு தாலி கட்டுறது கரண்ட காலம் இழுத்துக்கிட்டு தான் சாகணும் போல இருக்கே.
சாகட்டம் செய்ய முடியாத நாய் என்ன மயிருக்கு வரானே, செருப்பை கொண்டு அடிக்காங்க. கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், அறுபத்தி நாலு டைப்பில் பிடுங்கி பிடுவேன், நக்கி பிடுவேன், முண்டப்பேன். வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன். நானும் ஒரு பெண் தானே, எனக்கு அந்த ஆசா பாசம் இருக்காதா?
இருக்கத்தானே செய்யணும்.
எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்கிறேன். நான் தான் பையன். நானும் பொறுக்க மாட்டாம வீட்லேயும் சொல்ல மாட்டாம வெளியும் சொல்ல மாட்டாம தினம் ராத்திரி ஒரு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
இப்ப கிணத்துல தண்ணி இருக்கா இல்லையா?
தண்ணியெல்லாம் ஒரு சும்மா இருந்துக்க என்ன.
இந்தரி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. ஏன்னா நான் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தான்.
அதனாலதான் உனக்கு அந்த கஷ்டம் தெரிஞ்சிருக்கு.
ஒரு காதரிச்சா கோழி இறக்க வச்சு குடஞ்சுக்கலாம், ஒரு மூக்கரிச்சா விரல வச்சு சொரிஞ்சுக்கலாம்.
வாஸ்தவம் தான், உண்மை.
உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது. நான் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தான். ஒரு காதரிச்சா கோழி இறக்க வச்சு குடஞ்சுக்கலாம், ஒரு மூக்கரிச்சா விரல வச்சு சொரிஞ்சுக்கலாம். உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது. நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன்.
நீ மூடு அங்கே அக்கா தங்கச்சியோட பிறந்தது போதும். பேச்ச பாரு, பழமை பாரு. ஏதோ நான் இறக்கப்பட்டு தான் பேசுறான்னு பார்க்குறேன், அவன் நக்கல் மாரி பண்ணிட்டு இருக்கேன். காதரிச்சா கோழியரை விட்டு குடையவான், மூக்கரிச்சா வரல விட்டு சொரியவான். அப்போ இது பழைய கட்ட விளக்குமாறு அடுத்து வந்து கொற்றை அடிச்சு விடுறான்.
டேய் டேய் இங்க வாடி. இடுப்பு கீழே மூணு மச்சம் இருந்தா இப்படிதான் பொசுக்கும் கோவம் வருமா?
எனக்கு இடுப்புங்கில மச்சம் இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
அதை நான் பார்த்துட்டேன்டி. நம்ம எல்லாம் காசிக்கு நாடகத்துக்கு போயிருந்தோம் பத்தியா? அங்க போய் கங்கையில குளிச்சா தோஷம் கழிஞ்சு போன்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆ
போய் கங்கையில போய் குளிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ
பக்கத்துல பார்த்தா நீ வேற குளிச்சுக்கிட்டு இருந்தியா? அப்படி முங்கி எந்திரிச்சேன்.
ஆமா.
முங்கி எந்திரிச்சு பாக்குறப்போ இடுப்புல மூணு மச்சம் இருந்ததை பார்த்து விட்டேனா இல்லையா? சூப்பரா இருந்துச்சு.
ஆ மோதி காசியில போய் கர்மத்தை தொலைடான்னா என் கவுட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்துருக்கேன். நீ ராமேஸ்வரம் வரைக்கும் நடந்தே போனாலும் உன் கர்மம் தொலையாதடா.
சாரி விடு.
சரி, என் கம்பெனி ஒருத்தர் வருவாள், எங்க ஆளக்காரு.
ஏ ஜில்லு, ஏ ஜில்லு.
ஏய் ஜில் ஜில் ஜிகர்தண்டா வாடி வங்கனமே வகையுள்ள செங்கரும்பே.
அது சரி, எங்க காதுல கேட்கல நினைக்கிறாங்க, ஒழிப்பாங்க இருக்கனால.
இப்போ வருவா பாருங்களேன். அவளும் நானும் எ எங்கே போனாலும் ஒன்றா தான் போவோம்.
எங்க போனாலுமா?
ம் ஆற்றுக்கு போனால் ஒன்றா போவோம், குளிக்க போனால் ஒன்றா போவோம், ஒன்றுக்கு போனால் கூட ஒன்றா தான் போவோம்.
என்னடி சொல்ற? ஒண்ணுக்கு போனாலுமா?
எதுக்கு எதுக்கு உட்காந்து போவோம்.
சி, சங்கடமா இருக்காது, தெரிக்குமா இல்லையா?
இல்லை என்ன சங்க அட்டமாக இருக்காது, தெரிக்காது. அது தெரிச்சாலும் எனக்கு சந்தோஷம், உனக்குன்னு வயிற்றுல.
ஏன்டி நீ அட்டை இதை வச்சு கொண்டு போவியோ?
அடியே ராணி மகா ராணி வந்துருச்சா? ராஜ்யத்தின் ராணி.
நல்லா
பாத்துட்டேன். ஏய் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
என்னத்தையோ இருக்கேன் சாக மாட்டாம.
ஏய் ஏன்டி எப்படி சொல்ற?
நல்லா எத்தா, நல்லா எத்தா.
என் வயிற்றுச்ச எனக்கு உனக்கு என்ன தெரியும்?
என்னடி உனக்கு பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உன் பிரச்சனை என்ன? உன் பிரச்சனை என்னவோ?
பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியாதாக்க?
உன் பிரச்சனை என்னவோ அதை நான் முடிச்சிடுறேன். உன் பிரச்சனை என்ன?
வச்சுரு. ஏய், இந்த குசும்பு தானே ஆகாது.
என்னடி? சரி, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்னப்பா
என்ன உன்னை ஊருக்குள்ள பரவலா பேசிக்கிட்டு இருக்காங்க? என்ன இருபது பேருக்கு முன்னாடி இப்படி குளிச்சிருக்க கம்மாயில போய்?
எவன் சொன்னது?
ஆ
எவனாவது நாக்கு போட்டு இது நாக்கு மேல பல்ல போட்டு பேச சொல்லி நான் போய் இருபது ஆம்பளையோடய குளிச்சேன்.
என்னது என்னது? ஆ ஆமா
நானும் எவன் கூடயும் குளிக்கல. நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன், அவங்க வாடகை இருபது பேர் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க என்னோட குளி.
சரி, அவங்க குளிச்செல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் அப்படி ட்ரெஸ் இல்லாம குளிச்சிருக்க?
நான் எப்பவுமே அப்படித்தாப்பா.
எப்படி மொட்டை முடியோட குளிப்பியோ?
ஆ கம்மாயில் குளிச்சா நான் மனமாக தான் குளிப்பேன். அதே பாவாடை கட்டி குளிச்சோம்னா சுத்தமாக தேய்க்க முடியாது.
ஆ
அப்புறம் பாவாடை இப்படி ஏற்றிக்கிட்டு அங்கிட்டு ஆள் வருதான்னு பார்க்கணும். அப்புறம் லேசாக லூஸ் பண்ணி விட, அப்புறம் உள்ள ரெண்டு தேய்க்க தேய்க்க, அப்புறம் அப்புறம் தேய்க்க, அப்புறம் என்னத்துக்கு கலட்டி விட்டுட்டு தேங்காய் நார் எடுத்து கொடுத்தோம்னா இருக்கு சரட்டு சரட்டு சரட்டுன்னு அப்படியே பல பழன்னு வந்துடுறேன் தெரியுமா?
ஆ ரத்தம் வந்துடாம பாத்துக்கடி.
அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, நாலு நாள் ஆச்சு.
சரி, என்னடி அந்த பயலுகெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா நீ வயசுக்கு வந்த விஷயத்தை பத்தி?
அந்த
அப்படி என்ன நீ வயசுக்கு வந்த?
அந்த கர்மத்தை ஏன் கேட்குறேன்?
ஏன்டி எப்படி சொல்ற?
வயசுக்கு வந்ததெல்லாம் எல்லாருக்கும் உங்களுக்கு புனிதமான விஷயம்,
ஆமா, பொம்பளை பிள்ளையா பிறந்தா வயசுக்கு வரணும்.
எனக்கு அது கொடூரமான விஷயம்.
அது என்ன உனக்கு என்ன கொடூரமான விஷயம்?
அது இல்லைப்பா,
ஆ
ஒன்று சொன்ன சங்கடப்பட மாட்டியே.
நான் சங்கடம் மாட்டேன். பொம்பளைக்கு பொம்பளை சங்கடப்பட்டுக்க கூடாது. சொல்லு.
வயசுக்கு வர்றதுங்கிறது எப்போ வேணாலும் நடக்கலாம்.
ம் ம்
வீட்டில் இருந்தா ஆகலாம், விளையாண்டுட்டு இருக்கலாம் ஆகலாம், பள்ளிக்கூடம் போயில ஆகலாம், சைக்கிள் ஓட்டும் போது ஆகலாம்.
ஆகலாம். பள்ளிக்கூடம் ஆமா,
ஆனால் அந்த சிறுக்கி மக சிறுக்கி சறுக்கு விளையாடும் போது தான் சடங்கானே.
சறுக்கு விளையாடும் போதா?
ம் நீ மதுரை போயிருக்கியா?
அது எப்படி? நான் மதுரை போயிருக்கனே.
அங்க ராஜாஜி பூங்கான்னு ஒரு பூங்கா இருக்கு தெரியுமா?
அந்த பூங்காக்கெல்லாம் நான் போனதில்லடி.
பைத்தியம், அதை பார்க்காம நீ மதுரையில் என்னதை கிழிச்ச?
ம். நான் மதுரை ஆஸ்பத்திரிக்கு இப்படிதான் தெரிஞ்சிருக்கேன். நான் நல்லது கெட்டதுக்கு தான் போயிருக்கேன்.
நான் எத்தனை பேரை கூட்டு போயிருக்கேன் தெரியுமாங்க ராஜாஜி பூங்காவுக்கு?
எங்க? ஆ, நீ கூட்டிட்டு போயிருப்ப கொல்ல வேட்ட.
அது இல்லச்சி, பிள்ளைகளை சுத்தி காட்டுறதுக்கு. நெசமாடி நல்லா இருந்துச்சு.
ம்.
இப்ப நல்லா இருக்கு பூங்கா.
ஆ ஆ
நான் சின்ன பிள்ளையா இருக்கல, அது எவனும் கவனிக்கல. பூரா மழை பெஞ்சு மழை பெஞ்சு துரு பிடிச்சி போய் மாநகராட்சி பூங்கா தானே.
ஆ. ம்.
இந்த இப்படி உட்காந்து சறுக்கும்ல தவிடு, அதுல நடுப்புறம் ரெண்டு இன்ச்சுக்கு பேந்து இப்படி தூக்கிட்டு இருந்திருக்கு பிளேடு கணக்கா.
ஆமா நல்லா இருக்கும்.
நான் ஒரு கிறுக்கு முண்டை அன்னைக்குன்னு அரப்பாவோட கட்டி போயிருந்தேன்.
ஏண்டி?
அது எப்பவுமே அப்படித்தான் நமக்கு சின்ன பாடம் ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஏண்டி சட்டி போல அடி
ஜட்டியும் போடல. ஐயா அதை நான் போட மாட்டேன்ப்பா எப்பவுமே. அது போட்டால் எனக்கு ஒரு மாதிரி மூச்சு முட்டுற மாதிரி வரும். கன்றாய் குப்புன்னு அடைச்சிக்கிட்டு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் நடுக்கிட்டு வரும். கலட்டி விட்டோம்னா பெரிய காத்தோட்டமாக இருக்கலாம். பின்னாடி ஏணி வழியா ஏறி இப்படி காலை அகட்டி உட்காந்து இப்படி சறுக்குறல்ல, அடிப்பாவாடை சுருண்டு முதுகுக்கு எரிக்கிருச்சு.
ஏறி ஆ
மும்பாவாடை காற்று கிடச்சி மூஞ்சியை மூடிருச்சு.
ஆ சொல்லுடி.
கேளுப்பா, ஜட்டி வேற போடலையா, தகுடு பேர்ந்திருந்தா நான் பார்க்கல.
ஆ அச்சோ.
ஏ கிருண்டு வந்தேன்ல, அம்மா மீன் தூண்டி முள்ள மாட்டின மாதிரி கோர்த்து ஒரே இழுவ கிருட்டுன்னு இது வரைக்கும் ரெண்டா மாங்காய் வளர்ந்த மாதிரி குழந்து வச்சு ரத்தம் ஆட ரத்தம் மாதிரி ஊத்துது தொற தொறன்னு.
ஆ ஐயோ.
நானும் நாலு சாக்கு மூணு சம்காலமா வச்சு அடைச்சு பார்த்தேன், நிக்கல.
ம்.
வீட்டுல போய் சொல்ல முடியுமா?
ஆ சொல்லு.
கை கால் கிழிஞ்சா சொல்லலாம், மண்டை கிழிஞ்சா சொல்லலாம்.
ஏய் வாய மூடுறி.
வாய மூடுனாலும் அதுக்கு நிக்கலையப்பா, நான் என்ன செய்ய? சரி அப்படியே மூடி வச்சிடலாம்னு பார்த்தா தகரம் துரு பிடிச்ச தகரம்.
ம்.
செப்டி காய்ச்சினாக்கா சலம் பிடிச்சிக்கிறோம். அப்புறம் அமுக்கி அமுக்கி எடுப்பாங்க புரட்டு புரட்டுன்னு.
ஆ
அதுக்கு பயந்துட்டு தான் பெரிய ஆஸ்பத்திரிக்கு ஓடுனேன்.
எதுக்கு?
டாக்டர்கிட்ட காட்டுறது போய் டாக்டர் உட்காந்துருந்தா, சார் வணக்கம் சார்னே.
ம் ம்.
வாதாயி என்ன செய்து உனக்குன்னார்.
ஆ
இங்கே பாருங்க சார் தூக்கி அமிச்சேன். விழுந்தான் டாக்டர் மட்டம் மழக்கா கீழே பல்ல தட்டி இழுக்குது.
ஐயோ என்னடி பண்ண அப்புறம்?
ஏடா கர்மம், நமக்கு வைத்தியம் பக்கத்தா இவனுக்கு வைத்தியம் பார்க்கறதா இருக்கேன்னு நானும் தேடுறேன் தேடுறேன்.
ஆ
ஆஸ்பத்திரியில் ஒரு சொட்டு தண்ணி இல்லை.
பைப்பை திறக்க வேண்டியதானே?
எவன் குழாயிலும் தண்ணி வரல, பூரா காத்துத்தான் வருதுப்ப. அப்புறம் பார்த்தேன், சரி ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு இப்படி மூத்திரத்தை பேஞ்சு மூஞ்சில சலப்புன்னு அடிச்சேன்.
ஆ
டாக்டர் பிக்குன்னு எந்திரிச்சிட்டேன்.
என்னாச்சு? மூத்துறதுக்கு அவ்வளவு பவரா?
ஒருத்தன் பிடிச்ச அப்படியே பாட்டில் இருந்தவன அப்புறம் எந்திரிச்சது என்னை பார்த்து கேட்டேன், அட எரும மாடு என்னம்மா இப்படின்னா?
நீ சொல்லுடி. என்ன?
சார் இந்த மாதிரி சறுக்கு விளையாடும் போது டேமேஜ் ஆயிடுச்சு, நான் கட்டி கொடுக்காத பிள்ளை, நாளைக்கு வர்றவன் சந்தேகப்பட்டு குத்தி குத்தி காமிச்சு பேசுவேன்.
ம். ஆ ஆ எதுல?
வார்த்தை இல்ல.
ரெண்டு தையலை போட்டு விடுங்க சார்னு.
ம்
அவன் முதல் டெய்லர் அந்த டாக்டர் ஆயிருப்பான் போல.
ஏன்டி எப்படி சொல்ற?
தைக்கிறேன் அளவு கொடுன்னு கேட்டேன். நான் ஜாக்கெட் தைக்க போனேன், அளவு கொடுப்பேன். இருக்கிறது ஒண்ணு, நான் எந்த அளவுன்னு கொடுப்பேன் சார்? எனக்கு அளவு தெரியல, நீ கூட இருந்தா கூட ஓ அளவுக்கு அமிச்சு இந்த அளவுக்கு தைங்கன்னு சொல்லி அவனுக்கு முண்டைக்கு தெரியல.
ஏய்
சார் உங்க சம்சாரத்த அளவுக்கு வச்சு தைச்சிருங்க சார்னு.
ஏன் அப்படி சொன்ன?
அதுன்னா அவன் அடிக்கடி பார்த்து புலங்குனதானே அப்படின்னு. அதுக்கு அவன் சொன்னான், என் முண்டாட்டி அளவுக்கு தைக்கிறதுனா இன்னும் எட்டு இன்ச்சு கிழிச்சுட்டா விடணும் பரவாயில்லையான்னு.
ம்
அக்காளி அது தார்பாய் போல இருக்கு, நம்ம போய் சோத்து பசையை தடையை ஒட்டிக்கிறலான்ட்டு ஒடியாந்தேன்.
ம்
செட்டியார் கடையில அஞ்சு ரூபாய்க்கு ஒரு டியூப் கொடுத்தாங்க.
ஆ ஆமா.
அதெல்லாம் பெவி குயிக்காம அது என்ன பேப்படியா பிடிக்குது கண்ணுல.
என்னடி பண்ண?
அளவு தெரியாம இப்படி வச்சு பிதுக்கி விட்டுட்டேன், மொத்தமா லாக் ஆயிட்டு.
ஆ பொய் சொல்லாடாடி, அந்த ஆள் கடையில வாங்குற ஊக்கே குத்த மாட்டேங்குது. நீ வேற.
நல்ல விளம்பரம் முடிய ஒரு கடைக்கு மாசம் மாசம் காசு கொடுக்க சொல்றேன் உனக்கு. அது சரி, அம்மா வந்தாங்கன்னா நீ அறிமுகப்படுத்தி வைக்கிறியா?
உண்மையத்தான் சொல்றேன், பொய்யா வாங்குற எனக்கு தானே தெரியும்.
அம்மா.